Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. And welcome back to D S A family. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா உளுந்து கஞ்சி. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு கருப்புளுந்து எடுத்திருக்கேன். இதுக்கு கருப்புளுந்து தாங்க கண்டிப்பாக சேர்க்கணும். இதை நல்லா இப்போது வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுத்துட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் புழுங்கல் அரிசி இதை ஆட் பண்ணி பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போது இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கணும். இப்போ நம்ம கஞ்சி ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆன உடனே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு பவுடர், இது வீட்டிலையே அரைச்சது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு கஞ்சிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் வந்து அஞ்சு கப்பு போல் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போரேஜ் மாதிரி தான் செய்ய போகிறோம். ஸோ தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரை கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் எடுத்துகிட்டு நம்ம வறுத்து அரைச்சோம் பாருங்கள், அந்த பவுட்ரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம், கட்டி இல்லாமல். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். இங்கே பார்த்திங்கன்னா தண்ணியும் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத இதில் ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுறலாம். இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுறலாங்க. கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டி ஆகிடும். இப்போது இதில் நான் ரெண்டு கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறேன். தேங்காய் பாலை நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். பட் தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கொதிக்க விட்டுறலாம். ரொம்ப கொதிக்க வேண்டாம் தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறம். பாருங்கள், இந்த மாதிரி சைடில் மட்டும் பாயில் ஆச்சுன்னா போதும், நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான டேஸ்டியான உளுந்தங்கஞ்சி ரெடி பண்ணியாச்சு. இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா நம்ம போன் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. So weekly two three times இந்த கஞ்சி வச்சு குடித்தோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு உளுந்தம்பருப்பை வறுத்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ரெடி டு மிக்ஸ் மாதிரி நம்ம உடனே செஞ்சிடலாங்க. இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைகளுக்குமே கொடுக்கலாம், ரொம்ப சத்தானது. இதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye.